ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட நம்பர் குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டு சித்திரை 13 ஏப்ரல் 26 சனிக்கிழமை மாலை 4:20 மீனராசியிலேருந்து கும்பராசிக்கு ராகுவும் கன்னிராசியிலேருந்து சிம்மராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி வந்து கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது? கும்பராசி நேயர்கள் ஏற்கனவே ஜென்மத்தில் சனி இருந்து எங்களை படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்குங்க. இவர் வேறு ஜென்மத்தில் ராகு வர்றாருங்க, என்னங்க நாங்கள் செய்ய போகிறது அப்படிங்கிற கவலைப்படுறீங்க. இந்த கவலை ஏக்கமும் எனக்கு தெரியுதுங்க. இந்த கும்பராசி நேயர்கள்லாம் கவலைப்பட வேணாங்க. இந்த கும்பராசி நேயர்கள் பூராமே வந்து இந்த மே 11 குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படின்னா சனியும் ராகுவுடைய பவரை இந்த குரு வாங்கிக்கிடுவாருங்க. இந்த குரு வாங்கும்போது பல நன்மைகள் ஏற்படுங்க. அப்புறம் பயப்பட தேவையில்லை. எதுக்கு பயப்படுறீங்க? இனிமேல் தான் நல்ல காலம் ஆரம்பிக்குது. பல 5 வருஷங்களாக இந்த கும்பராசி நேயர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. இன்னமும் அந்த தொடர்கதையாக இருக்குதே. இனி மேற்கொண்டு வேறு இவர் வேறு வந்துக்கிட்டு என்னங்க, ராகு வேறு வந்துக்கிட்டு என்னங்க செய்ய போகிறாரு அப்படின்னு நினைக்கிறீங்க. பயப்படாதீங்க. குரு நல்லது பண்ணுவாருங்க. ஏன்னா இந்த குரு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அடுத்தடுத்த பயிற்சி ஆகும்போது நன்மைகளை கொடுப்பாரு. எப்படின்னு கேட்டிங்கன்னா சனி வந்து 2026 மார்ச்சில் தான் பயிற்சி ஆகிறாரு. அப்படிங்கும்போது இந்த சனி பயிற்சி வந்து உங்களுக்கு சனி வந்து அடுத்த பயிற்சியிலையும் குரு பார்ப்பார், இந்த பயிற்சியிலையும் குரு பார்ப்பார். அப்படிங்கும்போது இந்த குரு பார்வை ஏற்படும் போதெல்லாம் நன்மைகள் ஏற்படும். அப்படிங்கும்போது இந்த குரு பார்வை ஏற்படும் போது பல நன்மைகள் ஏற்படும். அதாவது ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, தொழிலில் பல நஷ்டம் அடைஞ்சவங்க அதில் புதிய தொழிலை உருவாக்கி அதில் லாபத்தை ஏற்படுத்தக்கூடியதையும் மாற்றங்களையும் உண்டாக்கும் உங்களுக்கு கும்பராசினியர்களுக்கு. ஏற்கனவே வேலை செய்து கொண்டு இருந்தவர்கள், நான் என்னடா இந்த வேலை சாதாரண வேலையில் இருக்குமே, அப்போ உயர்வு வேலை கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டு வந்தவங்களுக்கு எல்லாமே வேலை கிடைக்கும். நல்ல வேலை, நல்ல வேலையில் போய் உட்காருவீங்க. அது தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையிலாக இருந்தாலும் சரி, கையை கட்டி நின்று வேலை பார்த்துக்கிருந்தோமே, என்னைக்கடா நம்ம ஒரு நல்ல கால விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு நினச்சவங்க பூராமே கும்பராசினியர்கள் பூராமே நல்ல வேலையில் போய் உட்கார போகிறீங்க. சல்யூட் அடிக்க போகிறாங்க உங்களுக்கு வந்து. அந்த அளவுக்கு வேலை அமைய போகுது. வேலை தேடும் இளைஞர்கள் கடந்த 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகளாக வேலை தேடிக்கிட்டே இருந்தால் எந்த வேலையும் கிடைக்கலையே, என்ன கிடைச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு பூராமே நல்ல இளைஞர்களுக்கு பூராமே நல்ல வேலை கிடைக்குங்க. அதே மாதிரி பெண்களுக்கும் நல்ல வேலை கிடைக்குங்க. படித்து முடிச்சுட்டு வீட்டிலே உட்காந்துருக்கமே அப்படின்னு நினச்சவங்களுக்கு பூராமே நல்ல வேலையில் போய் உட்கார போகிறீங்க. இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அவ்வளோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த கேது பயிற்சி நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். அதே இது இந்த கேது வந்து உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல இருப்பது ஏற்கனவே கல்யாணம் முடிந்து பழைய வயதான தம்பதிகள் பூராமே கணவன் மனைவிக்குள்ளே விட்டு செல்வ, அதாவது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது, அனுசரித்து செல்வதும் பல நன்மைகளை ஏற்படுத்துங்க.
அதேமாதிரி கல்யாண வயதில் நிறையா பேர் இருந்து இந்த கும்பராசி நேயர்கள் பூராமே நிறையா முடியாமல் இருக்குங்க. ஏற்கனவே நானே ஜாதகம் பார்க்குறது பூராமே கும்பராசி நிறையா பேர் ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கேன். கல்யாணம் முடியாத பூராமே ஏங்கி கொண்டு இருப்பவர்கள் பூராமே அந்த திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இருவருக்குமே அந்த வாய்ப்பு இன்னும் ஒரு 2 மாதத்துக்குள்ளே நல்லா முடியுங்க திருமணம் கும்பராசி நேயர்கள் பூராமே. ஏற்கனவே இந்த கும்பராசி நேயர்கள் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லாதவர்கள் பூராமே குழந்தை கிடைக்குங்க, அற்புதமாக கிடைக்குங்க. நல்ல வாரிசு பிறக்குங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அது ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துங்க இந்த கும்பராசி நேயர்கள் பூராமே. இந்த வயதான 50 வயது 60 வயது கடந்தவர்கள் பூராமே உடல் சற்று ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்குங்க இந்த கும்பராசி நேயர்கள் பூராமே. அதேமாதிரி தாய் தந்தையருக்கு, அதாவது இள வயதில் இருப்பவர்கள் பூராமே தாய் தந்தையருக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதேமாதிரி வெளியூரில் வேலை பார்ப்பவங்களுக்கு பூராமே நல்லாயிருக்கும். வெளிநாடுகளில் வேலை பார்ப்பவர்களுக்கு பூராமே அது நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் வந்து வெளியூர் சென்று படிக்கக்கூடியதும் அல்லது வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் முன்னேற்றங்களை உண்டாக்குங்க. கணவன் மனைவி நல்ல அந்யோன்யம் ஏற்பட போதுங்க. இவ்வளவு நாள் சங்கடப்பட்டு பிரிஞ்சிருந்தவங்க தம்பதியெல்லாம் ஒன்று சேர போகிறாங்க. நல்ல அந்த கும்பராசி நேயர்களுக்கு எதிர்காலம் நல்ல காலம் பிறக்குதுன்னு சொன்ன மாதிரி எதிர்காலம் சிறப்பானதாக அடித்தளமாக இந்த ராகுகேது பயிற்சி அமையும். கவலைப்பட தேவையில்லை. இந்த கும்பராசி நேயர்களுக்கு வந்து சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுவதும் வெள்ளிக்கிழமை காளியம்மன் வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.